வரக்கூடிய இந்திய துணை ஜனாதிபதி அவர்களுடைய குடியரசுத் தலைவர்கள் துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தலை அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை திரு சுதர்சன ரெட்டி அவர்களை முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக பணியாற்றி இருக்கக்கூடிய அவரை இன்று வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது போல ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில். அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய, பிஜேபி முன்னிறுத்தக்கூடிய பிளவுவாத அரசியலை எதிர்க்கக்கூடிய, ஹிந்துத்துவ அரசியலை எதிர்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கும். அதனால் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அத்தனை எதிர்க்கட்சிகளிடமும் கருத்து கேட்கப்பட்டு, ஆலோசனைகள் கேட்கப்பட்டு, பல கருத்துரையாடல்களுக்கு பிறகு நேற்று காங்கிரஸ் உடைய தலைவர் திரு கார்கேஜி அவர்கள் முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த வேட்பாளரை பற்றி பேசி அவருடைய ஏற்பையும் பெற்று இந்த வேட்பாளரை இன்று அனைவரும் இணைந்து அறிவித்திருக்கிறோம்.
இந்த வேட்பாளர் தேர்வுல இறுதி பட்டியலில் யார் இருந்தாங்க? ஏன்னா மயில்சாமி அண்ணாதுரை பேர் இருந்ததா?
இல்லைங்க, இறுதியாக அறிவிக்கப்பட்ட பெயர் தான் இறுதி பட்டியலிலே இருந்த பெயர், அதுதான் இறுதியான பெயர்.
அவங்க ஏற்கனவே என்டிஏ வந்து தமிழரை ஒருத்தர் அறிவிச்சதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழரே ஒருவர் தேர்வு செய்யப்பட வேண்டும் இந்தியா கூட்டணி சார்பில் அப்படின்ற ஒரு கருத்து இருந்தது.
இல்லைங்க, இது தமிழ் இல்ல
நேற்றைக்கு மயில்சாமி அண்ணாதுரையினுடைய பேர் நேற்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருந்தது.
இல்லைங்க, இது தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது, இது கருத்தியல்களுக்கு எதிரான ஒரு அது இரண்டு துருவங்களிலே இருக்கக்கூடிய கருத்தியல்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு போட்டியாக நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால ஒரு RSS பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், பிஜேபியுடைய பிளவுவாத அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒருவரை எதிர்த்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளராக அத்தனை எதிர்கட்சிகளுடைய ஒருமித்த வேட்பாளர் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதை எந்த மாநிலத்திற்குள்ளும் கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. தமிழ்நாட்டில இருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
Ma'am, shortly
Ma'am, in English also.
நீதிபதியை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? ஓய்வு பெற்ற நீதிபதியை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? பல துறைகள்ல வந்து சீரியஸ் இருக்கிறாங்க, இவரை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்?
இல்லைங்க, தொடர்ந்து அவரும் வந்து இந்திய மக்களுக்காக நீதிபதியாக இருந்த பொழுது கூட அவருடைய பல தீர்ப்புகள் வந்து மக்களுக்கான தீர்ப்புகளாக, கான்ஸ்டிடியூஷனை தாங்கி பிடிக்கக்கூடிய தீர்ப்புகளாக, அதற்கு ஓய்வு பெற்ற பிறகு வந்து இந்த இன்று இருக்கக்கூடிய பாஜக இந்துத்துவ அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய ஒருவராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால அவரை எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.